புனித பீட்டர்ஸ் பேராலயத்தின் மாடத்திலிருந்து நமக்கு ஒரு போப் கிடைத்து விட்டார் என்ற அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பே அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கானோர் போப் நீடூடி வாழ்க என்று எழுப்பிய முழக்கங்கள் புதிய போப் மீதான பெரும் எதிர்பார்ப்பை காட்டின. கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராபர்ட் பிரஸ்வேட் இனி போப் லியோ பதினான்கு என்று அழைக்கப்படுவார். அறுபத்தி ஒன்பது வயதான இவர் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப் என்ற பெருமையை பெற்றாலும் பெருவில் அவர் ஆற்றிய நீண்ட கால திருச்சபை பணி அவரை லத்தீன் அமெரிக்க தொடர்பு கொண்டவராகவே பரவலாக அறியப்பட வைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஸ்பானிய மற்றும் இத்தாலிய வம்சாவளியை சேர்ந்த பெற்றோருக்கு மகனாக பிறந்த ராபர்ட் ப்ரவோஸ்ட் சிறு வயதிலேயே திருச்சபையுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார். பாதிரியார்களுக்கு உதவி செய்யும் சிறுவனாக சேவை செய்ததுடன் புனித அகஸ்டின் செமினரி உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்றார். வில்லனோவா பல்கலைக்கழகத்தில் கணிதத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற பிறகு சிகாகோவில் உள்ள கத்தோலிக்க இறையியல் யூனியனில் இறையியலில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்னர் ரோமில் உள்ள புனித தாமஸ் அக்வினாஸ் போன்டிபிகல் பல்கலைக்கழகத்தில் திருச்சபை சட்டத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். இந்த காலகட்டத்தில் சிகாகோவில் இயற்பியல் மற்றும் கணித ஆசிரியராகவும் பணியாற்றினார். வடக்கின் புனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராபர்ட் ப்ரவோஸ்ட் பெருவில் தனது சமய பணியை தொடங்கினார். ஆரம்பத்தில் சிகாகோவில் உள்ள அகஸ்டியன் துறவற சபையின் கீழ் பணியாற்றினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மீண்டும் பெருவுக்கு சென்று ட்ருஜுல்லோவில் உள்ள அகஸ்டியன் செமினேரியின் தலைவராகவும் மறைமாவட்ட செமினரியில் திருச்சபை சட்ட பேராசிரியராகவும் பணியாற்றினார். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் அவர் பெருவில் பல்வேறு பணிகளை ஈடுபட்டார். அங்குள்ள ஏழை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுடன் அவர் நெருக்கமாக பணியாற்றினார். பெருவில் உள்ளவர்கள் இவரை வடக்கின் புனிதர் என்றே அன்புடன் அழைத்தனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சேறு சகதியில் இறங்கி மக்களுக்கு உதவியது, கோவிட் பெருந்தொற்றின் போது உயிர்காக்கும் ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்கள் வாங்க உதவியது போன்ற இவரது செயல்கள் பெரும் மக்களிடையே இவருக்கு பெரும் மதிப்பை பெற்று தந்தன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பெருவின் குடியுரிமையையும் பெற்றார். ராபர்ட் ப்ரவோஸ்ட் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை அகஸ்தியன் துறவற சபையின் சர்வதேச தலைவராக பணியாற்றினார். இது உலகளாவிய திருச்சபை நிர்வாகத்தில் அவருக்கு பரந்த அனுபவத்தை அளித்தது. போப் பிரான்சிஸ் இவரை இரண்டாயிரத்தி பதினான்கில் பெருவின் சிக்லையோ மறை மாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க நிர்வாகியாகவும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அங்குள்ள ஆயராகவும் நியமித்தார். லத்தீன் அமெரிக்காவில் ஆயர்களை தேர்ந்தெடுக்கும் மற்றும் கண்காணிக்கும் பான்டிபிக்கல் கமிஷனின் லத்தீன் அமெரிக்காவின் தலைவராகவும் அவர் பொறுப்பு வகித்தார். அந்த அனுபவங்கள் கார்டினல்கள் மத்தியில் இவரை நன்கு அறிய செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் பேராயராக உயர்த்தப்பட்ட சில மாதங்களிலேயே போப் பிரான்சிஸ் இவரை கார்டினலாக நியமித்தார். ஆயர் நியமனங்களுக்கான வத்திக்கானின் முக்கிய துறையான டிகாஸ்டரி பார் பிஷப்பின் தலைவராக பொறுப்பேற்றது போப் பிரான்சிஸ் இவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை காட்டியது. போப் பதினான்காம் லியோ போப் பிரான்சிஸின் சீர்திருத்தங்களை தொடர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடியேறிகள், ஏழைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற சமூக பிரச்சனைகளில் இவருடைய பார்வையும் போப் பிரான்சிஸின் கண்ணோட்டத்துடன் ஒத்துப்போவதாக தெரிகிறது. ஒரு கர்தினாலாக அமெரிக்க அரசியல் விவாதங்களில், குறிப்பாக குடியேற்ற கொள்கைகள் குறித்த விமர்சனங்களில் அவர் பங்கெடுத்துள்ளார். புதிய போப் எதிர்கொள்ளும் சவால்களில் ஒன்று திருச்சபைக்குள் இருக்கும் பல்வேறுபட்ட கருத்துக்களையும், குறிப்பாக சர்ச்சைக்குரிய சமூக பிரச்சனைகள் குறித்த மாறுபட்ட நிலைப்பாடுகளையும் கையாளுவது. எல்ஜிபிடி உரிமைகள் போன்ற சில விவகாரங்களில் இவருடைய கடந்த கால கருத்துக்கள் சிலரால் விமர்சிக்கப்பட்டாலும் போப் பிரான்சிஸின் அனைவரையும் உள்ளடக்கிய அணுகுமுறை இவருடைய பார்வையில் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய போப் பதினான்காம் லியோ என்ற பெயரை தேர்ந்தெடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முந்தைய போப் பதிமூன்றாம் லியோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் தொழிலாளர் உரிமைகள் மற்றும் சமூக நீதி குறித்த கத்தோலிக்க திருச்சபையின் போதனைகளுக்கு அடித்தளமிட்ட ரீரும் நொவாரும் என்ற சுற்றுமடலை வெளியிட்டவர். இந்த பெயரை தேர்ந்தெடுத்ததன் மூலம் போப் பதினான்காம் லியோ சமூக நீதி மற்றும் தற்கால உலகின் சவால்களுக்கு திருச்சபையின் போதனைகள் மூலம் பதிலளிப்பதில் கவனம் செலுத்துவார் என்பதை கோடிட்டு காட்டுகிறார். அவர் தனது முதல் உரைகளில் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற புதிய சவால்களை எதிர்கொள்வது பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். சுருக்கமாக போப் பதினான்காம் லியோ அமெரிக்க மற்றும் லத்தீன் அமெரிக்க அனுபவங்களின் தனித்துவமான கலவையை கொண்ட ஒரு தலைவர். பெருவில் ஆற்றிய தன்னலமற்ற சேவையால் அறியப்படும் இவர் போப் பிரான்சிஸின் சீர்திருத்த பாதையில் பயணித்து சமூக நீதிக்கு முக்கியத்துவம் அளித்து தற்கால உலகுக்கு தேவையான தலைமைத்துவத்தை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.